ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. டே, இது வந்து ஃபைனல் வீக்குடா. முந்தின வாரம் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? வன்மத்தை கக்கிட்டு இருக்கீங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு. ஏன்னா செத்த பயலுங்களா அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்தாரு, கரெக்டு, மாற்றி விடுங்கன்ட்டு. பட் அதை ஒரு டாஸ்க்காக வச்சு கொடுத்துடணும் அப்படிங்கிறது இல்லாமல் பெட்டியை கூட வைக்காமல் இவங்க கடைசியில் ஒரு வின்னிங் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு 8 பேரோ 6 பேரோ அவங்க வந்து பேசுகிறது நமக்கு வந்து ரொம்ப டாக்ஸிக்காக இல்லாமல் அவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறது, அந்த ஃபீலிங், கடைசி வீக், அந்த ஒரு மூமெண்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து வாழ யோசிச்சுட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 8 பேர் உள்ளே வந்து நந்தி மாதிரி உட்காந்துக்கிட்டு நச நச நசன்னு உயிர் எடுக்கிறானுங்க. இந்த பிக் பாஸுக்கும் அறிவு இல்லாமல் நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஏற்றி விட்டுட்டு காலையிலேயே ஒரு அதிர்ச்சி கொடுத்தாப்புல மார்னிங் ஆக்டிவிட்டியில் ஒவ்வொருத்தனையாக வந்து பார்த்தீங்கன்னா பேச சொல்லி எல்லாம் வந்து பேசுகிறானுங்களான்னு பார்த்தீங்கன்னா உட்காந்து வெளியே இருக்கிறத சொல்லக்கூடாதுன்றாங்க, வெளியே இருக்க திருப்பியும் சொல்கிறாங்க, சொல்லி சொல்லி பண்ணுறாங்க. இந்த பிக் பாஸ் வந்து முட்டாப்பை மாதிரி கேட்டுட்ருக்கான் உட்காந்து. இவனுக்கு என்ன வேணும் பிக் பாஸு, தெளிவாக என்ன அப்படிங்கிறதையும் சொல்ல மாட்றாங்க. என்னங்க இது ஷோவாக என்ன சொல்லுங்கள்? வன்ம குடவுனாக இருக்குது. இதெல்லாம் 60 60 70 நாள் ஆட வேண்டிய கேம்டா முட்டா பயலுகளா. அப்போல்லாம் பிடிக்கிட்டா இருந்தீங்க. 8 பேர் உள்ளே விட வேண்டியதானே. அப்போ விட்டு கேம் சேஞ்ச் பண்ணி தான் வேறு மாதிரி இருக்கும்டா. இது ஃபினாலே வீக்குடைய மொமெண்ட்டை வந்து என்ஜாயே பண்ண விட மாட்டீங்களாடா. பெட்டி வைக்க மாட்டீங்க, ஃப்ரீ டாஸ்க்னா ஃப்ரீ சொல்ல மாட்டீங்க, டிக்கெட்டு ஃபினாலே குரூப்பாக டாஸ்க் வைக்கிறீங்க. டாஸ்க்குன்னு சொன்னால் அவனுங்க பக்கிற மாதிரி ஆடுறானுங்க. என்னடா சீசன் இது? என்ன சீசன்? சரி, கண்டஸ்டன்ஸ் தான் கூமுட்டையாக இருக்கான்னு பார்த்தா நேற்று சொல்கிறார் பிக் பாஸ், வெளியே இருக்க கூமுட்டைங்களுக்கு தான் தெரியாது, உள்ளே இருக்க கூமுட்டைங்க கூட தெரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு. அப்போ என்ன புரியல? அப்போ பிக் பாஸும் கூமுட்டை ஆகிட்டிங்களா? ஏன்னா ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க, யார் யாரெல்லாம் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதில் எல்லாரும் வந்து பேசும்போது ஜாக்லின், சௌந்தர்யா, விஷால், அருண் தான் மெயின் டார்கெட். முத்து எவனுமே கை வைக்கல. முத்து வந்து பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி ப்ரோட்ரே பண்ணுறாங்க. என்ன சொல்கிறேன், எல்லாத்தையும் சமமாடி, அப்போ தான் கன்ஃபியூஸ் ஆவான். இப்போ முத்து என்ன நினச்சிப்பான், ஆமாம் நமக்கு தான் சப்போர்ட்டு போல் வெளியே. அப்போ அந்த கேம் முடிஞ்சிருச்சு, அவன் என்ன தான் உடைச்சாலும் நான் தான்டா அப்படின்ற மாதிரி ஆயிரும்ல. அப்படி இருக்கக்கூடாது கேமு, எல்லாத்தையும் பொதுவாடி வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது சுனிதாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பற்றி அவ்வளோ தூரம் வெளியே என்ன நடக்குது அப்படிங்கிறத ஆப்வியஸாக சொல்கிறாங்க. அவங்க ஒரு கேம் ஆடுறாங்க, ஒருத்தவங்க கூட இருந்துக்கிறாங்க, அவங்க ஓட்ஸை வாங்கிக்கிறாங்க. மஞ்சரி வெளியே போனதுக்கு ஜாக்லின் தான் காரணம் அப்படின்னு. சௌந்தர்யா ஆர்கானிக்காக இல்லை, இன்ஆர்கானிக்காக இருக்குது, எல்லாமே சொல்கிறீங்க திருப்பி வெளியே நடக்கிறத. அப்புறம் எப்படி அது ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும்? வர்ஷினி அதே தான் சொல்கிறாங்க. சாச்சனாவும் வந்து ஒரே க்யூட் ரியாக்ஷன் செஞ்சு இவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்காங்க, எஃபர்ட்டே போடல, வெளியே இருந்து பார்க்கும்போது அப்படி இருக்குது. என்ன சொல்கிறேன், வெளியே இருந்து பார்க்கும்போது வரக்கூடாது எங்க. அது இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார் பாசிட்டிவ்ங்கிறத சொல்கிறாங்க. அது நல்லா இருந்தது. ரியா பாசிட்டிவாக இருக்காங்க. ரவீந்தர் ரொம்ப பயங்கரமாக மைண்ட் கேம் ஆடுறாரு. சிவகுமார் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கார் பார்க்குறதுக்கு, மெச்சூரிட்டி நல்லா இருக்குது இந்த சீசனில், அது ஏற்கனவே கம்பேர் பண்ணும் பொழுது.
ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ தூரம் வந்து பாசிட்டிவ் பேசும்போது இவனுங்க மட்டும் எடுத்து negative full and full. Bigg Boss எதுக்கு இது பண்ணுறீங்க? ஆக்சுவலாக இந்த வீக் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரே பீப்புள் அந்த 8 பேர் தான். அதே நீங்கள் உடைக்கிறீங்களே அந்த டைமென்ஷனே. இது பிக் பாஸா இல்லை என்னது? அப்புறம் ஜாக்லின், இது விஷால், அருண்லாம் வந்து ஒன்றுமே பண்ணல. அப்புறம் சிவகுமாருக்கும் நம்ம அருணுக்கும் வந்து சின்ன ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதில் அவர் வந்து வெளியே போயிடலாம், அந்த சான்ஸ் ஈஸின்ற மாதிரி சொன்னார்ல, அதை போய் சொல்லி காட்டும்போது நான் அப்படிலாம் சொல்லலன்னு சொல்லிட்டு அருண் எந்திரிச்சு நிற்க அது ஒரு கான்வர்சேஷன். அடுத்து அருணா வந்து பார்த்தீங்கன்னா ஜால்ரான்னு சொல்லி தீபக் சொல்லி தீபக் ஜால்ராவா அப்படின்ட்டாங்க. இல்லை இல்லை, விஷாலு அருணையும் சொல்ல வந்தேன், உங்களை சொல்லிட்டேன் பாஸ் சாரி அப்படின்ட்டாரு. அந்த ஒரு ஹீட்டடாக போச்சு. நான் என்ன சொல்கிறேன், வெளியே இருந்து யாராவது ஒன்று எடுக்கணும்னா என்ன எடுத்துகிட்டு போயிருங்க. ஏற்கனவே சொல்லிட்டீங்கல்ல அவளுக்கு ஒன்றும் இல்லை, சப்போர்ட் இல்லை, கிளாப்ஸ்க்கா மாறுறான்ட்டு. இப்போ என்ன பண்ணுறா சௌந்தர்யா, அதை நினச்சிட்டு போய் உட்காந்து ஓரமாக அழுகுறா. உடனே கேமரா முன்னாடி வர்ஷினியும் சாச்சனா நின்றுட்டு அவ்வளோ வன்மம் பாருங்கள், அழுகுறாங்க பாருங்க. ஒன்றுமே இது நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கான அந்த மொமெண்ட்டை ரசிக்க விடுங்கங்க. பிக் பாஸ் சொல்லிட்டார்ல, எப்படி மக்களுக்கு தெரியும், மக்கள் தெரியாமல் இல்லை, பிஆர் மூலமாக தான் சௌந்தர்யா சும்மா தான் சர்வே பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். அது எதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். அப்புறம் வெளியே உள்ளே போய் சாச்சனா சௌந்தர்யா அழுகுறாங்க, சிம்பத்தி ஓட்டுங்குது. எதுக்கு? அதான் பார்த்துட்டு இருக்கோமே, நீங்கள் சொல்லி தான் ஆகணுமா? எனக்கு புரியல இந்த விஷயம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப டர்ட்டியாக ஒரு கேம் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் ரொம்ப உடஞ்சது சௌந்தர்யா மட்டும்தான். ஜாக்லின் வந்து பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அழுக வந்தால் அழுகிற விடாத அன்றைக்கி பயங்கரமாக இருக்காங்க. அடுத்து வந்து இப்போ இந்த கான்வர்சேஷனில் வந்து அடுத்து ஒரு இது போகுது. ராயன் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கு எதிராக திருப்ப போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார்ல நம்ம ரவீந்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு அவரும் அதான் பண்ணுறாரு. இந்த மாதிரி ராயன் உனக்கு நான் ஒரு க்ரியேட் பண்ணி கொடுக்குறேன், நீ அவனை அடித்து முடிஞ்சால் ஜெயிச்சிக்கோ முத்துவை. அவன் கேட்குறான், நீங்கள் யாருங்க க்ரியேட் பண்ணி கொடுக்குறதுக்கு அப்படின்னா, இல்லைடா நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கன்வின்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அங்கேயும் தேவையில்லாத ஒரு ஆணையை வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க, உருட்டிகிட்டு இருக்கானுங்க, தேவையில்லாத ஆணையை பிடுங்கிட்டு இருக்கானுங்க. அப்படி தான் நான் சொல்லுவேன். இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது சார்? ஃபினாலே வீக்குக்கான அந்த ஒரு எசன்ஸ் உங்களுக்கு புரியுதா பிக் பாஸ் பார்க்குறப்ப? இல்லை இது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். It's unfair to the உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ். Okay, thank you.